வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி அன்பர்களே. நான் உங்கள் இறை மதன். இந்த காணொளிக்கு ஒரு முக்கியமான நோக்கம் இருக்கு. அதாவது வருகின்ற மே மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமையிலிருந்து நம்ம ISM yoga, அனைவருக்கும் யோகா அப்படிங்கிற கான்செப்ட்ல இருந்து ஒரு புதிய யோகா பயிற்சி வந்து நம்ம வந்து துவங்க இருக்கிறோம். அதுல நிறைய சிறப்புகள் இருக்கு. அதை குறித்த ஒரு காணொளி தான். நிச்சயமா இது ஒரு 5 நிமிட பதிவாக இருக்கும். அதை நீங்க முழுமையா கேட்கணும், நீங்களும் பயன்பெறணும், மற்றவங்களுக்கும் இதை அனுப்பி அவங்களையும் பயன்பெற வைக்கணும். அதாவது எல்லா மகான்களுடைய நோக்கமும் மனிதர்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான். மகான்களுடைய நோக்கம் மட்டுமல்ல, நம்முடைய நோக்கமும் நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான். அப்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ஆரோக்கியமா இருக்கணும், மனம் அமைதியா இருக்கணும், உறவுகள் இணக்கமா இருக்கணும், பொருளாதாரத்தில் ஒரு நிறைவு வேணும், ஆத்ம சக்தியில உயர்ந்த நிலையை நம்ம அடையணும். இவ்வளவுதாங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. அப்ப இதற்கான செயல்பாடுகள், பயிற்சி முறைகளைத்தான் மகரிஷி அவர்கள் போன்ற பல மகான்கள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த பயிற்சிகள் இத்தனை நாள் வரைக்கும் நாம் ஒரு இடத்துக்கு போய் கத்துக்கணும், ஒரு ஆசிரமத்துக்கு போய் கத்துக்கணும், அந்த மாதிரி இருந்தது. ஆனா இந்த கொரோனா டைமுக்கு அப்புறம் அது இன்னைக்கு வந்து நம்ம இல்லம் தேடி வந்திருக்கு. அதுதான் சொல்லணும், உண்மை சொல்லணும்னா. இப்போ ஒவ்வொரு இல்லத்திலையுமே நம்ம ஜூம் மூலயமா, ஆன்லைன்ல, யூடியூப்ல இந்த பயிற்சிகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை இயற்கை, அந்த இறைநிலை தான் நமக்கு கொடுத்துருக்குதுன்னு நினைக்கிறேன் நான் நிச்சயமா. அப்போ அதிலும் குறிப்பாக நம்ம கட்டணம் கட்டி தான் எல்லா பயிற்சிகளையும் எடுத்துக்கிறதுக்கான ஒரு சூழல் இப்ப இருக்கு பெரும்பாலான இடங்கள்ல. ஆனா நம்ம முன்னோர்களோட கான்செப்ட் என்னன்னா, ஒரு ஆன்மீகத்தையோ ஒரு கல்வியையோ ஒரு மருத்துவத்தையோ நாம் பொருளுக்காக விற்கக்கூடாதுங்கிறது நம்ம முன்னோர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். அப்படித்தான் அவங்களும் வாழ்ந்தாங்க. அந்த விதத்துல ஆன்மீக பயிற்சிகளை கட்டணத்துக்காக கொடுக்க கூடாது அப்படிங்கிறது நம்ம ISM yoga இறை சாதனை மார்க்க அறக்கட்டளையுடைய ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு. அந்த விதத்துல நம்ம எல்லாருமே மிக எளிமையாக செய்யக்கூடிய யோக பயிற்சிகளை, சரிதானுங்களா, தியான பயிற்சிகளை, இன்னும் அதை கடந்து இருக்கிற பல்வேறு விதமான நுட்பங்களை, பயிற்சிகளை, தத்துவங்களை நாம வந்து நம்ம இருக்கிற இடத்திலேயே அமர்ந்து நாம் அந்த பயிற்சிகளை பெற போறோம். இது இவ்வளவு நாள் நாமளும் நம்ம முன்னோர்களும் செய்த புண்ணியத்தினுடைய வெளிப்பாடு என்றுதான் சொல்லணும். அந்த விதத்துல இந்த பயிற்சி மே மாதம் 2ஆம் தேதி தொடங்க இருக்குது. இந்த பயிற்சியில சேர்வதற்கான தகுதி 13 வயதுக்கு மேற்பட்ட அன்பர்கள் எல்லாருமே சேரலாம். சரிதானுங்களா? 13 வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருமே சேரலாம். உடலோடு உயிர் இருக்கிற எல்லாருமே சேரலாம். உண்மையா ஓப்பனா சொல்ல போனோம்னா, சரிதாங்களா? எல்லா மனிதர்களுமே இதுல சேரலாம். எந்த ஜாதி, மத, இன, மொழி பேதம் இல்லாம எல்லாருமே சேரலாம். சரிதானுங்களா? அப்ப இது வந்து அதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதே போல இந்த பயிற்சிக்கு எந்த விதமான கட்டணமும் நாம பெறுவதில்லை. நீங்க விரும்பினா நன்கொடை வழங்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனா கட்டணம்னு எதுவும் இதுக்கு நம்ம வந்து நிர்ணயம் பண்ணல. மிக குறிப்பாக இது உங்களுடைய இல்லத்திலேயே நீங்க அமர்ந்து உங்க செல்போன் அல்லது லேப்டாப் மூலமா நீங்க இந்த பயிற்சியை முழுமையாக பெற முடியும். கொஞ்ச நேரம் ஒதுக்குனா போதும். சரிங்களா? சரி, இது வந்து ஒரு சிலர் வந்து ஒர்க் போறவங்க இருப்போம். இந்த கோர்ஸ் வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கோம்னா, மே மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில 10:30 மணிக்கு இந்த பயிற்சி தொடங்கும். 12 மணிக்கு பயிற்சி நிறைவாகும். சரிங்களா? 10:30 to 12 மணி, 1.5 மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இப்படி வாரத்துல 3 நாள் பயிற்சி இருக்கும். வியாழன், சனி, செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? செவ்வாய், வியாழன், சனி, வாரத்துல 3 நாட்கள் மட்டும் வகுப்பு. ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் வகுப்பு இருக்கும். ஒரு சிலர் நீங்க கேட்கலாம், இது நாங்க ஒர்க் போறோம், நாங்க எப்படி இந்த பயிற்சியில கலந்துக்கலாம் அப்படின்னா, இந்த பயிற்சி யூடியூப்ல லைவாவும் நம்ம கொடுக்குறோம். அதனால நீங்க ஒர்க்கிலிருந்து ரிலீவ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அல்லது அதிகாலையில நீங்க எழுந்து ஒரு 1.5 மணி நேரம் நீங்க ஒதுக்குனீங்கன்னா நிச்சயமா அந்த பயிற்சியை கத்துக்கலாம். இயற்கை நமக்கு எல்லாவற்றுக்குமான வாய்ப்பை வந்து அற்புதமா கொடுத்துருக்கு. இந்த கோர்ஸ் வந்து ஒரு 6 மாதம் நடக்கும். சரியாங்களா? வாரத்திற்கு 3 நாள் 1.5 மணி நேரம், 4.5 மணி நேரம், ஒரு மாதத்திற்கு 18 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப 6 மாதங்கள் 108 மணி நேரம் இந்த பயிற்சிக்கான டைம். அந்த 108 மணி நேரம் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய பயிற்சிகள், தியானங்கள் நமக்கு அதுல முழுமையா வழங்குறோம். அதுல நீங்க நிச்சயமா கலந்து பயன் பெறணும். இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த தகவலை கொடுத்து பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துல இந்த விஷயத்த நம்ம வந்து திட்டமிட்டு இருக்கிறோம். அதற்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, வாட்ஸ்அப் குரூப் வந்து நிறைய கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ISM யோகால இருக்கிற அன்பர்கள் எல்லாருமே அவங்க அவங்களுடைய பங்களிப்பு, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அன்பர்களுக்கு யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ங்கிற மாதிரி அவங்களுடைய அன்பர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் யாரெல்லாம் அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கோம். அப்படி எல்லாருமே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் தான் நீங்களும் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். சரிதானுங்களா? அப்போ இந்த குரூப்ல நிச்சயமா நீங்க எல்லாருமே தொடருங்க.
உங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும். சரிதானுங்களா? மிக குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க செய்யணும். இப்போ ஸ்டார்ட் பண்ண அந்த குரூப்ஸ்ல வந்து பொதுவா இருக்கிற சில விஷயங்கள் மட்டும்தான் அதுல வந்து அனுப்புவோம். நீங்க இந்த மே மாதம் 2ஆம் தேதி நடைபெறக்கூடிய பயிற்சிக்கு நீங்க வந்து இணையறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இதற்கு கீழே ஒரு 10 வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிச்சிருப்போம். சரியாங்களா? எங்களுடைய இலக்கு ஒரு 10,000 பேர் இதுல இணைக்கணும்னு முயற்சி பண்றோம். வாட்ஸ்அப் குரூப்ல வந்து அந்த 10 வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். அதுல ஏதோ ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்கை நீங்க டச் பண்ணி ஜாயின் குரூப்னு கொடுத்து அந்த குரூப்ல இணைஞ்சுக்கிட்டா போதும். மறுபடியும் சொல்றேன், 10ல ஏதாவது ஒண்ணுல நீங்க இணைஞ்சா போதும். ISM yoga மே 2 அப்படின்னு அந்த குரூப் வந்து 1 2 3 4 இருக்கும். அதுல ஏதாவது ஒரு குரூப்ல நீங்க இருந்தா போதும். எல்லா குரூப்லயும் இணைஞ்சிட வேண்டாம். ஒரே மெசேஜ் தான் திரும்ப திரும்ப வரும். இந்த பயிற்சியில கலந்து கொள்ள விரும்புறவங்க கண்டிப்பா ISM yoga மே 2 அப்படின்னு போட்டிருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இணையணும். சரியாங்களா? இது தாழ்மையான வேண்டுகோள். நிச்சயமாக நாம் எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தோட, மன அமைதியோட, உறவுகள்ல சந்தோஷத்தோட, பொருளாதார நிறைவோட, ஒரு ஆன்ம உயர்வு, இறை உணர்வோட வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை சித்தர்கள், மகான்கள், யோகிகள், இறை ஆற்றல் நம்ம இல்லம் தேடி வர வச்சிருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை நிச்சயமா அதை பயன்படுத்திக்குவோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நான் இதை பற்றி விளக்கங்கள் அடுத்தடுத்த காணொலியில சிறு சிறு விளக்கங்களா கொடுக்குறேன். நிச்சயமா அனைவரும் இணைந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை, ஒரு அமைதியான அன்பான ஒரு சமுதாயத்தை, ஒரு உலகத்தை உருவாக்குவோம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.